சாப்பாடு இல்லைன்னு கேட்கலாம், துணிமணி இல்லைன்னு கேட்கலாம், எதுக்கு வந்து கேட்கலாம். என் பிள்ளை படிக்கணும், எனக்கு கணவர் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன், இவளை விட்டு விலக போறான். பெத்த தாய் படிக்க வைக்கல, எனக்கு படிப்பே வேண்டாம், சிறு வயசுல கணவனை இழந்து நிக்கிறான், அவளுக்கோசரம் படிப்பு வச்சு கேட்கிறேன். அவங்க உங்களால முடிஞ்சது போடுங்க, இப்பயே அவளுக்கு ஒப்படைச்சிடலாம்.
நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். பையனுக்கு ஃபீஸ் கட்ட முடியல. அம்மாட்ட வந்து ஹெல்ப் கேட்டேன். எனக்கு காசு கொடுத்துருக்காங்க. பையனுக்கு நான் சந்தோஷமா ஃபீஸ் கட்டுனேன். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வா கல்யாணி, இன்னொரு இடத்துல பணம் கிடைக்கும், தைரியமா போ. சரி வரலடாப்பா, பல இடங்களா இருக்குதப்பா. இதுல வேற ஊருக்கே வாக்கு சொல்லுவாடாப்பா, இதுல ஊருக்கே சாமி வந்து ஆடுமாடா, வச்சானா தொந்தரவு, சாமி ஆடி சாமி ஆடி இன்னைக்கு பொய் சாமின்னு பட்டம் வாங்கிக்கிட்டா இவளை பொய் சாமின்னு சொல்லுறாங்க. ஊரே காரி துப்புது, இவ பொய்க்காரி மந்திரக்காரின்னு பேசுறாங்க, இவ்வளவு சூனிக்காரின்னு ஏசுறாங்க. அந்த அளவுக்கு தொந்தரவு ஆகி போச்சு. உடம்பெல்லாம் கோளாரா, உடம்பெல்லாம் நோவா, குத்துது குறையுது. தெய்வம் வந்து பேசல, தெய்வம் வந்து நிக்கல. இன்னைக்கு பட்டம் கட்டிட்டாங்க, பல மடங்கு தொந்தரவு பண்ணிட்டாங்க, நாச கதி ஆகி தவறிக்கிற வாழ்க்கையில கோளாறு, வாசப்படி அடைச்சாச்சு, பல தொந்தரவு நடக்குதடி, துன்பம் ஏற்படுது. எனக்கு தெய்வம் வேணும் அம்மா, எனக்கு வந்து பேசணும், என் கால் வலி நல்லா இருக்கணும். பத்து நாளைக்கு அப்பா தலவாழ இலை போட்டு எச்சில் படாத சாப்பிட்டுட்டு பதினோராவது நாள் வந்தா தெய்வத்தோட வாக்கட்டு அவுத்து உனக்கு ஆட வைப்ப, நல்ல முறையா பேச வைப்ப, இந்த கால் வினையும் தீர்த்து தானே. நான் யாருன்னு அப்புறம் தெரிஞ்சுக்குவேன்.
சரிம்மா,
உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கிறேன்.
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா.
இப்படி கேட்கணும், ஆமா இல்லைன்னு இப்படி கேட்கணும். வா கேட்கறதா இருந்தா சொல்லி கபாலி நீதி கபாலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை, தன்னை மெய் மறந்து தனக்குள்ள கோளாறாகி தனக்குள்ள பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பண்ணுதம்மா.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
எங்கேயாவது ஓடி போயிடலாம்னு நினைக்கிறேன், ஏதாவது போயிடலாம்னு நினைக்கிறேன், ஏதாவது பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
என் தொந்தரவு தீர்க்க முடியுமா, துன்பத்தை ஆளாக்க முடியுமா, பிரச்சனையை சரி பண்ண முடியுமான்னு நினைக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
நான் பட்ட மரம் துளுக்குள்ள பாவி போன பக்கம் ஏரியும் பாலாயிடுச்சு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
இடைஞ்சல்ல தவளிக்கிற, இடைஞ்சல கோளாறுல தவளிக்கிற.
ஆமா சாமி.
நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன், என்ன பண்ணுவேன்னு தெரியல.
ஆமா சாமி.
பட்ட மரம் துளுக்குதடா, உன்னோட கோட்டை இடிதடி அம்மா.
ஆமா சாமி. ஆமா சாமி.
என் குடும்பம் தெரியல, என் மன்னனும் தெரியல.
ஆமா சாமி. ஆமா சாமி.
உன்னோட உடம்ப ஆணி குத்துற மாதிரி குத்துதடி, செத்து போயிடலாம் நினைக்கிற.
ஆமா ஆமா சாமி. ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
உன்னு உடம்பாலும் நல்லா இருக்கணும், குடும்பமா நல்லா இருக்கணும்.
ஆமா சாமி.
உன் புருஷன் கொண்டவன் சரியில்லை, கொடுத்தவன் நல்லா இல்ல.
ஆமா சாமி.
இன்னைக்கு ரெண்டு வாக்கு கேட்க வந்த ரெண்டு வாக்கி படிக்கிறேன் கேட்டுக்கோ. உன் மன்னவனால என்னைக்குமே சீரழிவு, கெட்ட பேரு, அவமானம் தான்.
ஆமா சாமி.
உன்னை எவ்வளவு கேவலமா நினைக்கிறான், கேவலமா பேசுறான்.
ஆமா சாமி.
நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன் தெரியலம்மா.
ஆமா சாமி.
ஒரு மடங்கு நான் சந்தோஷமா வாழல, சந்தோஷமா இருக்கல.
ஆமா சாமி.
என்ன பேருக்கு தான் பொண்டாட்டிய வச்சான், பேருக்கு தான் சந்தோஷமா வாழ்ந்தான்.
ஆமா சாமி.
இன்னைக்கு என் குடும்பத்துல பல நிம்மதி கெட்டு போய் நான் தவளிக்கிறேன்.
ஆமா சாமி.
என் உடம்பெல்லாம் அக்கினி குத்துற மாதிரி எரியுதம்மா.
ஆமா சாமி.
எப்படி சாவலான்னு முடிவெடுத்தான்னு கேட்டுக்கிறாப்பா.
எப்படி சாவலான்னு முடிவு எடுத்துக்கிறீங்க?
ஃபேன்ல தூக்கு மாட்டிட்டு சாமி.
வேன்ல தூக்கு மாட்டலன்னு நினைச்சுக்காங்க.
அப்படி செத்து போயிட்டா பிரச்சனை தீர்ந்து போயிருமா?
அப்படி அப்படி நினைக்கலாமா?
தீராது, தீராது,
அதையே
ஆ?
தீராது சாமி,
தூக்கு போட்டுட்டா பிரச்சனை தீர்ந்து போயிருமா?
பிரச்சனை தீர்ந்தா போயிருமா?
தீராது.
சரி, எல்லாம் நல்லா பண்ணி கொடுக்கணும்னு கேளு.
எல்லாமே நீதாம்மா நல்லதா பண்ணி
உடம்ப சரி பண்ணி தரேன். புருஷனை கூட்டிட்டு எப்ப என் கோட்டைக்கு வர கூப்பிடு.
வந்திருக்காங்க சாமி.
கூப்பிடு.
போ. முருகனை நம்பிக்கிட்டு இருக்கிற, தெய்வத்தை நம்பிக்கிட்டு இருக்கிற குடும்பத்தை ஏன் இப்படி விட்டுட்ட?
பதில் பேசுனா சத்தமா பேசு.
பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்த்துட்டு தான் இருக்கேன்.
இல்லையே. ஒரு ஆண் சரியா இருந்தா ஒரு பெண் கலங்க மாட்டாளே.
சத்தமா பேசு.
ஒரு ஆண் சரியில்லாத பெண் ரொம்ப துன்பத்துக்கு ஆளாயிட்டாளே. சந்தேகம் பிடிக்கிறது யாரு? அவளா நீயா?
சந்தேகப்படுறீங்களா?
சந்தேகம்லாம் யாரும் முடியல.
ஆஹ்,
நீ சந்தேகப்படுறியாமா?
ஏற்கனவே சந்தேகப்பட்டு இடுப்பு உடஞ்சுது. ஏற்கனவே தண்ணி போட்டிருந்தாங்க. இப்போ சந்தேகம் நான் வந்துட்டு வந்துட்டு போனதுக்கப்புறம் சந்தேகம். அதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப அதிகமாக உடம்பு முடியாத கிடக்கு, படுத்து படுக்கையாக கிடக்குற. வீட்டில் வருமானம் கிடையாது, கடையில் போட்ட வருமானம் எதுவுமே வரல.
நீ சரியா இல்ல ஐயா இருக்கணும். நீ நல்லா பாத்துக்கணுமா பாத்துக்க கூடாதா?
நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
கச்சிதமா இருந்துக்கிறியா? கடிவளம் போட்டு தரட்டுமா?
ம்.